Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் முதல் இருபத்தோராம் வசனம் வரை. அந்தபடி ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குவேன் என்று எழுதியிருக்கிறது. ஞானி எங்கே? வேதபாரகன் எங்கே? இப்பிரபஞ்ச தர்க்க சாஸ்திரி எங்கே? இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கவில்லையா? எப்படியெனில், தேவ ஞானத்துக்கேற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. ஆமென், அல்லேலூயா. இந்த வாசித்ததுக்கு முந்தின வசனம் பார்த்தீங்கன்னா, சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. ஆமென். அப்ப அந்தபடி ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குவேன் என்று எழுதியிருக்கிறது. அப்ப பாருங்க, உலகத்தில் உலகத்தில் இருக்கிற ஞானம், நிறைய பேர் ஆண்டவரை அறியாத பிள்ளைகள் உலக ஞானத்திலே இருப்பார்கள். சயின்டிஸ்ட் இருப்பாங்க, பெரிய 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 போஸ்டிங்கில் இருப்பாங்க, எவ்வளோ கல்விமான்கள் இருப்பாங்க. ஆனாலும் எத்தனை பேர் எவ்வளோ ஞானத்தில் எவ்வளோ சிறப்பாக இருந்தாலும் ஞானி எங்கே, வேதபாரகன் எங்கே, இப்பிரபஞ்ச தர்க்க சாஸ்திரி எங்கே? இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கவில்லையா? அப்போ இங்கே எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய சயின்டிஸ்டாக இருந்தாலும் அவங்களோட ஞானம் ஒன்றும் கிடையாது. அது உலகத்தில் உண்டாகும் ஞானம். எப்படி எனில், தேவ ஞானத்துக்கேற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில். பாருங்க, அவங்க வந்து தேவனை அறியல, அவங்களோட சுய ஞானத்தில் இந்த பூமியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ தேவனை அறியாமல் அவங்க சுய ஞானத்தில் இருக்கும்போது பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே சிலுவையின் உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி ஞானிகள் அறிவாளிகள் அந்த சிலுவையின் உபதேசத்தை அது ஒரு அற்பமாக நினைக்கிறார்கள். மனுஷன் குரங்கிலிருந்து வந்தான்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது சயின்டிஸ்டினால் நிரூபிக்கப்பட முடியவில்லை. மண்ணிலிருந்து தான் மனிதன் மனிதனை ஆண்டவர் உருவாக்கினார். அதை இன்னும் அவங்க வந்து இந்த உலக ஞானத்தில் இருக்கிறவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை, குரங்குலேருந்து தான் மனுஷன் வந்தான்னு சொல்லி அவங்க ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சிலுவை பற்றிய உபதேசம் பார்த்தா, எப்படி மரித்து மூன்றாம் நாள் எப்படி உயிரோட எழும்ப முடியும், செத்தவங்க எப்படி உயிரோட எழும்ப முடியும், இது சாத்தியமே இல்லை அப்படின்னு அவங்களுடைய அவங்க அந்த அவ்விசுவாசத்திலே இருக்கிறாங்க. பாருங்க, சிலுவையின் உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கும் அது தேவ பலனாக இருக்கிறது. அப்போ பாருங்க, சிலுவையில் ஆண்டவர் நமக்காக தான், மனுக்குலம் ஒவ்வொருவருக்காக அவர் தன்னையே ஜீவபலியாக ஒரு ஒப்பு கொடுத்தார். ஒரு மனிதன் ரத்தம் சிந்தனால எப்படி பாவங்கள் எப்படி மன்னிக்கப்படும் அப்படின்னு இந்த உலக ஞானத்தில் இருக்கவங்க ஆர்கியூ பண்ணுவாங்க. அது சிலுவையின் உபதேசம் கெட்டு போறவர்களுக்கு பைத்தியமாய் தெரிகிறது. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனுக்குலம் எல்லாருக்காகவும் தன்னுடைய விலையேற பெற்ற ரத்தத்தை சிந்தி அவர் சிலுவையில் வெற்றி சிறந்தார். மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். இதை விசுவாசிக்கிறவர்களுக்கு ஆண்டவர் தேவ பலனாய் இருக்கிறார். பாருங்க, எப்படி எனில் தேவ ஞானத்துக்கேற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. அல்லேலூயா. அப்ப பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தை யார் விசுவாசத்தோட ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். அவர்களை ரட்சிக்கிறதுக்கு தேவனுக்கு பிரியமா இருக்கு. யார் யாரெல்லாம் சிலுவையில் சிலுவை பாடுகள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ சிலுவை காட்சி, அதில் ஆண்டவர் செய்த தியாகம், அவர் எனக்காகத்தான் மரித்தார், என்னுடைய பாவங்கள் அந்த சிலுவையில் அவர் சிந்தின ரத்தத்தின் மூலமாக தான் விடுதலை கிடைக்கிறது, நான் அதில் தான் நான் ரட்சிக்கப்படுறேன், என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது, நான் புது வாழ்வு பெறுறேன், நான் நித்திய ஜீவன் எனக்கு நான் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு எப்படிங்கிறத யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்களை தான் தேவன் ரட்சிக்கிறார். அவர்கள் மேல் தான் தேவன் பிரியமாக இருக்கிறார். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களை என்னையும் ஆண்டவர் ரட்சித்தது நாம் சிலுவையிலே ஆண்டவர் பட்ட பாடுகள், ஆண்டவர் நமக்காக அவருடைய அவருடைய விலையேறப்பட்ட இரத்தத்தை சிந்தினாரே, பாடுபட்டாரே, மூன்றாம் நாள் மரித்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினாரே. இதை விசுவாசிக்கிற உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் ரட்சிப்பு என்கிற விலையேற பெற்ற பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறார். உலகம் கொடுக்க முடியாத அந்த மெய் சமாதானத்தை தந்திருக்கிறார். மரித்தாலும் நம்மளுடைய இந்த சரீரம் மண்ணான சரீரம் மண்ணுக்கு திரும்பும், ஆனால் நமக்குன்னு ஒரு நித்திய நித்தியமான நித்திய வாழ்வை ஆண்டவர் வைத்து வைத்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேசி கொண்டிருக்கிறார். நமக்கு இப்படி விலையேற பெற்ற இந்த ஸ்லாக்கியம் கிடைத்திருக்கிறது. உலகத்தில் இருக்கிற உலக ஞானத்தில் இருக்கிறவர்களுக்கு இந்த ஸ்லாக்கியம் கிடைக்கப்படவில்லை. நம்முடைய கண்களை திறந்து, நமக்கு இருதயத்தை திறந்து, அந்த உணர்வுள்ள இருதயத்தை தந்து, அந்த சிலுவையின் அந்த ஆழமான சத்தியத்தை புரிந்து கொள்கிற ஒரு ஞானத்தை நமக்கு ஆண்டவர் தந்ததுக்காய் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? ஒரு புதிய நாளைக்குள்ள நம்ம நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரே. இந்த புதிய நாளில் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா ஒமேகமானவரை உம்மை துதிக்கிறோம். ஆதி அந்தமானவரை உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரை வியாபிகரை உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. வாளாக்காமல் தலைக்குறை உம்மை துதிக்கிறோம். கீழாக்காமல் மேலாக்குறை உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரை வியாபிகரை உம்மை துதிக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தின் ஆண்டவரே அப்பா நவம்பர் மாதத்தின் ஆண்டவரே பதிமூணாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா இந்த நாளை கூட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கத்த இந்த வேத வசனத்தை மூலம் எங்களோடு நீர் பேசி கொண்டிருக்கிறீர். நன்றி தகப்பனே. சிலுவையின் உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கும், ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாக இருக்கும் என்று சொன்னபடி ஆண்டவரே விசுவாசிக்கிற எங்களுக்கு ஆண்டவரே விலையேற பெற்ற இந்த ரட்சிப்பை தந்து ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கத்தவை எங்களை அனுதினமும் உம்முடைய பலத்தினாலே இடைக்கட்டி நடத்தி கொண்டிருக்கிறீர். நன்றி தகப்பனே. அப்பா ஒரு புதிய நாளைக்கான கிருபை செய்த தேவனே உமக்கு கொடாங்களுடைய ஸ்தோத்திரமையா. இந்த நாளில் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிங்க அப்பா. எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிங்க. சொந்த பந்தங்கள், உற்றா உறவினர்கள், இணைஞ்ச பந்துக்கள் எல்லாரையும் உடைய ரத்த கொட்டையில் பொதிந்து பாதுகாத்து வழி நடத்துங்கப்பா. இன்னும் நாங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரக்கத்தை எங்கு சென்றாலும் போகும்போது வரும்போதும் உடைய பிரசன்னம் எங்கள் கூட தங்கியிருக்க ஸ்தோத்திரம். இன்னும் வேலை ஸ்தலத்தில் எல்லாருடைய கண்களை தயவு கிடைக்க கிருபை செய்யுங்க. அதிகாரி கை அதிகாரி கண்களை தயவு கிடைக்க கிருபை செய்யுங்கப்பா ஆண்டவரே. அப்பா நாங்கள் ஞானத்தில் குறைவுள்ளவர்கள் ஆண்டவரே, உடைய பரலோகத்தின் ஞானத்தினால் தந்து நிரப்புங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க அப்பா. எங்களே முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுங்க. இந்த வீடியோவை இப்போ கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீ இப்படியா ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்களுக்கு ஒவ்வொரு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். உடைய நாமம் ஒன்றே மகிமைப்பட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.